வணக்கம். இன்னைக்கு நாம ஜிஎல்பி ஒன் அப்படிங்கிற மருந்துகள் பத்தியும் அதோட சந்தை வாய்ப்புகள் பத்தியும் சில ரிப்போர்ட்ஸ், ரிசர்ச் நோட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். குறிப்பா முதலீட்டாளர்களான உங்களுக்கு இதுல என்ன முக்கியமா இருக்குங்கிறத அலசுவோம்.
ஆமாங்க. இந்த ஜிஎல்பி ஒன் மருந்துகள், அதாவது இதை முதல்ல சிம்பிளா சொல்லணும்னா நம்ம உடம்புலே சுரக்கிற ஒரு ஹார்மோன் மாதிரி இது. பசியை கட்டுப்படுத்தும், சுகர் லெவலை நார்மலா வைக்கும். அதனால வெயிட் லாஸுக்கும் டயபெட்டிஸ்க்கும் யூஸ் பண்றாங்க. குறிப்பா இந்த செமாக்ளூடைட் ஜெனரிக்ஸ் வந்து உலக அளவுல, முக்கியமா இந்தியா மாதிரி வளர்ற மார்க்கெட்ஸ்ல, எம்இஎம் மார்க்கெட்ஸ்ல எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா கனடால ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அப்புறம் இந்தியால மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இது வருது. நூறுக்கும் மேல எம்இஎம் மார்க்கெட்ஸ்ல வருது.
ஓகே, அப்போ இந்த ஜெனரிக்ஸ் வர்றதால இந்தியால எந்த கம்பெனிங்க முக்கியமா பயனடைவாங்க?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே டயபெட்டிஸ் மருந்துல ஸ்ட்ராங்கா இருக்கிற கம்பெனிங்க doctor Reddy's, Sun pharma, Torrent pharma, Eris life sciences, Abbott India, Lupin, Mankind pharma, Alkem labs, இவங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துல நல்ல வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நல்ல உற்பத்தி வசதி, அப்புறம் விநியோக கூட்டமைப்பு இருக்கிறவங்களும் முக்கியமா இருப்பாங்க.
சரி, விலை எப்படி இருக்கும்? ஜெனரிக் வந்தா விலை நல்லா குறையுமா?
ஆமாங்க, கண்டிப்பா. ஒரு மாசத்துக்கு ஒரு முப்பது டாலர், ஐம்பது டாலர், அதாவது நம்மூர் காசுக்கு ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி அறுநூறுவா ரேஞ்சில் கிடைச்சா பயங்கரமா சேல்ஸ் ஆகும்னு எதிர்பார்க்கறாங்க. முதல் வருஷத்துலயே இரநூறு மில்லியன் டாலருக்கும் மேல ஒரு மார்க்கெட் உருவாகலாம் இந்தியால.
ம் இருநூறு மில்லியன் டாலருங்கிறது பெரிய விஷயம்தான்.
இதுல டாக்டர் ரெட்டிஸ் வந்து கனடா, அப்புறம் ஒரு ஐம்பதுக்கும் மேல வளர மார்க்கெட்ஸ்லாம் நல்லா இருக்காங்க. அவங்க நெட்வொர்க் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஓகே, இது நேரடியா மருந்து விக்கிற கம்பெனிங்க பத்தி. ஆனா இந்த மருந்து தயாரிக்கிறதுக்கு கான்ட்ராக்ட் எடுப்பாங்கல்ல, அதாவது சிடிஎம்ஓ, சிஎம்ஓ கம்பெனிங்க, அவங்களுக்கு எப்படி வாய்ப்பு?
அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஒன் சோர்ஸ், ஓஎன்இஓ ஒரு கம்பெனி. அவங்க இந்த ஜிஎல்பி ஒன் ஜென்ரிக்ஸ் வாய்ப்புல ஒரு பெரிய பிளேயரா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பார்ட்னர்ஸ் கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதனால அவங்களோட இபிடியா, அதாவது வட்டி, வரி எல்லாம் கழிக்கிறதுக்கு முன்னாடி வர்ற லாபம், அது எஃப்ஒய் டுவெண்ட்டி எயிட்குள்ள மூணு மடங்கு அதிகமாகலான்னு ஒரு கணிப்பு இருக்கு.
மூணு மடங்கா? ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு.
ஆமா. அதே மாதிரி பயோகான், பிஐஓஎன், அவங்களும் மருந்து மூலப்பொருள் தயாரிக்கிறதுலயும் உலகளவுல உற்பத்தி பண்றதுலயும் ஒரு முக்கியமான போட்டியாளரா வர வாய்ப்பு இருக்கு.
அப்போ முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய ஸ்டாக்ஸ்னு பார்த்தா, இந்த ரிப்போர்ட்ஸ் படி?
You, Eris, ERIS, Abbott India, ABOT, இதுக்கெல்லாம் வாங்கு, அதாவது பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் ட்ரெண்டால பயனடைகிற மாதிரி வேற சில கம்பெனிஸ், உதாரணமா லக்ஷ்மி டென்டலுக்கும் பை ரேட்டிங் இருக்கு.
புரியுது. இந்த மருந்துகள்ல ஊசி, மாத்திரை ரெண்டுமே இருக்குல்ல, எதுக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரிசர்ச் படி பார்த்தா ஊசி மருந்துகள், இன்ஜெக்டபிள்ஸ் தான் டாமினேட் பண்ணும்னு தோணுது. ஏன்னா டெய்லி மாத்திரை போடுறதை விட வாரத்துக்கு ஒரு தடவை ஊசி போடுறது நிறைய பேருக்கு சௌகரியமா இருக்கு.
டாக்டர்ஸ்க்கும் பேஷண்ட்ஸ்க்கும் கூட இந்த ஊசி வகை மருந்துகள் ஏற்கனவே கொஞ்சம் பழக்கமான ஒண்ணு.
ம் விலையும் ஒரு காரணமா இருக்குமா?
கண்டிப்பா. வளர்ற மார்க்கெட்ஸ்ல ஜென்ரிக் ஊசி வந்தா ஒரிஜினல் விலையை விட ஐம்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் விலை குறைய வாய்ப்பு இருக்கு. அது பொருளாதார ரீதியா பெரிய பிளஸ் பாயிண்ட்.
இருக்கும். இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் மூவ்மெண்ட்னு சொல்றீங்களே?
நிச்சயமாங்க. மருந்து துறையை தாண்டி பல இடங்கள்ல இதன் தாக்கம் தெரியும். ஒன்னு, டாக்டர் கன்சல்டேஷன், அதாவது ஓபிடி விசிட்ஸ் அதிகமாகும். வெயிட் குறைக்கிறதுக்கும் அதை ஃபாலோ அப் பண்றதுக்கும் மக்கள் அடிக்கடி டாக்டரை பார்ப்பாங்க.
ஓகே, அப்போ டயக்னாஸ்டிக்ஸ், டெஸ்ட் எல்லாம்.
ஆமா, ரெண்டாவது அதுதான், டயக்னாஸ்டிக்ஸ் அதிகமாகும். ஏன்னா இந்த சிகிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் வெயிட் குறையிறப்போ வேற ஏதாவது உடல்நல பிரச்சனைகள், கோமார்பிடிட்டிஸ் இருக்கான்னு பார்க்கவும் டெஸ்ட் தேவைப்படும். அமெரிக்கால எல்லாம் குவெஸ்ட், லேப்கார்ப் மாதிரி கம்பெனிங்க இதுக்குன்னே தனியா ஜிஎல்பி ஒன் டெஸ்ட் பேக்கேஜ் வச்சிருக்காங்க.
ஓ, அப்புறம்?
மூணாவது, அழகு சாதனம், தோல் பராமரிப்பு, அதாவது ஈஸ்தட்டிக்ஸ், தர்மா. அங்கேயும் ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் இருக்கலாம். வெயிட் குறைஞ்சா சிலருக்கு ஸ்கின் லூஸ் ஆகும், அதுக்கு தேர்வு தேடுவாங்க.
சரிதான்.
அப்புறம் வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் மார்க்கெட் வளரும்.
ஃபுட் இண்டஸ்ட்ரியில?
அங்கே மாற்றம் வரும். ஹெல்தியான லோ கேலரி சாப்பாடு, பானங்களுக்கு டிமாண்ட் அதிகமாகும். குரோகர், வால்மார்ட் மாதிரி பெரிய ரீட்டைலர்ஸ் இதை நோட் பண்ணிருக்காங்க.
இன்ட்ரெஸ்டிங். துணிமணில கூடவா?
ஆமா, ஆடை துறையில கூட சின்ன சைஸ் துணிகளுக்கான ஸ்மாலர் சைசஸ் தேவை அதிகமாகும்னு எதிர்பார்க்கறாங்க. லுலு லிமன் மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம் இதை கவனிக்கணும்.
இவ்ளோ வாய்ப்புகள் பத்தி பேசணும். ஆனா இதுல ரிஸ்க் எதுவும் இல்லையா? முதலீட்டாளர்கள் எதுல கவனமா இருக்கணும்?
ரிஸ்க்கும் இருக்குங்க. அதாவது இந்த ஜெனரிக் மருந்துகளுக்கு அப்ரூவல் கிடைக்க லேட் ஆகலாம். தாமதங்கள், அப்ரூவல் டிலேஸ் ஒரு ரிஸ்க். அப்புறம் மார்க்கெட்குள்ள வந்ததும் போட்டி ரொம்ப அதிகமா இருக்கும், குறிப்பா ஜெனரிக்ஸ் வந்த பிறகு.
ம் சில கம்பெனிங்களோட உற்பத்தி வசதி ஒரே இடத்துல இருக்கிறது, மேனுஃபேக்சரிங் கான்சென்ட்ரேஷன் கூட ஒரு ரிஸ்க் தான். ஏதாவது பிரச்சனைன்னா பாதிக்கும். அப்புறம் அவங்க பிளான் பண்ண மாதிரி உற்பத்தி விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன் பிளான்ஸ் நடக்கலன்னாலும் பிரச்சனை தான்.
ஓகே, அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த ஜிஎல்பி ஒன் மருந்துகளுங்கிறது வெறும் மருந்து மார்க்கெட்டை மட்டும் இல்லாம அதோட சம்பந்தப்பட்ட நிறைய நுகர்வோர் துறைகளையும் மாத்த போற ஒரு பெரிய விஷயம் தெரியுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. குறிப்பா இந்தியால இந்த எடை மேலாண்மை இயக்கம் மருந்து துறைக்கு வெளியில நம்ம வாழ்க்கை முறை, நம்ம வாங்குற பொருட்கள்னு கன்சம்ஷன் ஹேபிட்ஸ் எல்லாத்துலயும் என்ன மாதிரி ஒரு நீண்டகால மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
இந்திய பங்கு சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.